விளக்கின் ஒளியில் ஸ்டன்னிங் போஸ். நடிகை yashika ஆனந்தின் நச் பிக். நடிகை yashika ஆனந்த் சமீபத்தில் மாடர்ன் உடையில் நடத்திய போட்டோஷூட் புகைப்படத்தை இன்ஸ்டாவில் ஷேர் செய்துள்ளார். கவர்ச்சி கன்னியாக தமிழ் சினிமாவில் என்ட்ரி கொடுத்தவர் நடிகை yashika ஆனந்த். இயக்குனர் கார்த்திக் நரேன் இயக்கத்தில் வெளியான துருவங்கள் பதினாறு படத்தில் ஸ்ருதி என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். தமிழில் அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் கிடைக்க கவர்ச்சியில் கலக்க தொடங்கினார் yashika. தொடர்ந்து பல படங்களில் சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடிக்க வாய்ப்பு கிடைத்த yashikaவுக்கு பெரிய பட்ஜெட் படத்தில் நடிக்க வாய்ப்பும் கிடைத்தது. இருட்டு அறையில் முரட்டு குத்து என்கின்ற அடல் படத்தில் நடித்து இளைஞர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவர். இப்படத்தில் மூலம் மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்தை உருவாக்கி கொண்டார் yashika. பின்னர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விஜய் டிவியின் மிகவும் பிரபலமான BiggBoss நிகழ்ச்சியின் போட்டியாளர்களில் ஒருவராக கலந்து கொண்டார். BiggBoss நிகழ்ச்சியில் தனிக்கென ஒரு தனி ரசிகர் கூட்டத்தை அமைத்துக் கொண்டவர். BiggBoss நிகழ்ச்சியில் தனது கியூட்டான சேட்டைகளினால் இளைஞர்களின் மனதை கவர்ந்த yashikaவுக்கு ரசிகர்கள் ஆர்மியே உருவானது. BiggBoss நிகழ்ச்சி மூலம் மிகவும் பிரபலமான yashikaவுக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் கிடைத்து பிஸியான நடிகையாக வலம் வர தொடங்கினார். கவர்ச்சியில் அசால்ட் செய்த yashika தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அடிக்கடி போட்டோ ஷூட்டுகளை பதிவிட்டு ரசிகர்களின் மனதை கொள்ளையடித்தும் வருகிறார். இன்ஸ்டாகிராமில் அதிக ஃபாலோவர்ஸ் வைத்திருக்கும் yashika தற்போது கவர்ச்சி லுக்கில் இருக்கும் புகைப்படத்தையும் பதிவிட்டுள்ளார். தற்போது ஹாட் உடையில் கிளாமர் போஸ் கொடுத்த புகைப்படத்தை ஷேர் செய்து ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தும் வருகிறார். சிம்பு இப்போது தனது இரண்டாவது இன்னிங்ஸில் இருக்கிறார். இந்த முறை எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி சிறப்பாகவும் நடித்து வருகிறார். முக்கியமாக சிம்பு ஷூட்டிங்கிற்கு லேட்டாகத்தான் வருவார் என்கின்ற அவர் மீது பல வருடங்களாக வைக்கப்பட்டிருந்த குற்றச்சாட்டு எந்த இன்னிங்ஸில் உடைக்கப்படுகிறது. இப்பொழுது அவர் தனது நாற்பத்தி எட்டாவது படம் தக்லைஃப் ஆகிய படங்களில் நடித்து வருகிறார். இந்த சூழலில் என் டி ஆர் ஃபார்ட்டி எயிட் குறித்த புதிய தகவல் ஒன்றும் வெளியாகி இருக்கிறது. கோலிவுட்டின் திறமை வாய்ந்த நடிகர்களில் ஒருவர் சிம்பு. சிறு வயதிலிருந்தே நடித்து வரும் அவர் நடிப்பு, இயக்கம், பாடல்கள் எழுதுவது, பாடுவது, இசையமைப்பது என பல ஜானர்களில் தன்னை நிரூபித்தும் வருகிறார். அதே சமயம் சிம்பு ஷூட்டிங்கிற்கு ஒழுங்காக வரமாட்டார் என்ற குற்றச்சாட்டு மட்டும் அவர் மீது தொடர்ந்து வைத்துக் கொண்டேதான் வந்தது. அதன் காரணமாக அவர் சில பிரச்சனைகளையும் சந்தித்துள்ளார் என்பதும் நினைவு கூறத்தக்கது. ஒரு கட்டத்தில் சினிமாவிலிருந்து ஒதுங்கவும் செய்தார். நிலைமை இப்படி இருக்க அவருக்கு உடல் எடை கூடியது. அவரது எண்ணமும் ஆன்மீகம் பக்கம் ஒதுங்கியது. முக்கியமாக இரண்டு காதல் தோல்விகளை சந்தித்த அவர் அதனால் தான் சினிமாவிலிருந்து ஒதுங்கினார் எனவும் கூறப்பட்டது. இதனை அடுத்து உடல் எடையை குறைத்து எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி தனது இரண்டாவது இன்னிங்ஸில் ஆரம்பித்தார். அதன்படி சுசீந்திரன் இயக்கத்தில் ஈஸ்வரன் படத்திலும் நடித்து வந்தார். அதன் பிறகு நடித்த மாநாடு படம் சூப்பர் ஹிட் அடித்தது. மாநாடு வெற்றிக்கு பிறகு சிம்பு வெந்து தணிந்தது காடு, பத்து தல ஆகிய படங்களிலும் நடித்திருந்தார். இவற்றில் வெந்து தணிந்தது காடு படம் சிறப்பான சூப்பர் டிப் ஹிட் ஆனது. அதில் சிம்புவின் நடிப்பு பெரிதளவும் பேசப்பட்டது. அடுத்தடுத்து நடித்த பத்து தல படம் சரியாக போகவில்லை என்றாலும் அவர் தொடர்ந்து நடிப்பதை விடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன்.